ஆடியா பாக்குறேன், ஆடியா பாக்குறேன், ஆடியா பாக்குறேன்.
டேய் என்னடா எங்கடா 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 எங்கடா?
நீ உங்க அப்பனை பார்த்து ஆடியா பாக்குறேன். பொல்லாத ஆயுதம்
ஏய் என்னடா இது?
காலி வாசமான ஆயிட்டாங்க பாத்துக்கலாம்.
அதையும் கூட இருபத்தஞ்சு கிலோ கொட்டை எடுத்துது.
என்ன பாட்டுப்பா?
புளியாங்கொட்டை.
ஐயோ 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 முதலிய மாசம் முதலிய மாசம் என்ன பண்றான்?
என்ன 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 போட்டோம் போட்டோம். அதை வச்சு என்ன பண்ண போற?
ஏய் இதை நம்பி ஆறு ஜீவன் பாய்
அந்த ஆர்ஜீவனை ஐயோ நான் பாத்துக்கிறேன்.
துப்பாய்க்காரா துப்பாய்க்காரா துப்பாய்க்காரா.
கீச்சுல இருக்கு. துப்பாக்கி பத்தி பேசாதீங்க சதிகார பாய்களே. துப்பாக்கி பத்தி பேசாதீங்க, நீங்க ரெண்டு பேரும் பேசாதீங்க.
நீ தலைமாட்டில் வைக்காத, நீ
நான் தான் மறந்தாங்க வச்சு எத்த
உன்னை யாரு மாத்த மேல மாட்ட வந்த?
மாத்திர மாத்தின கீழே வைக்க வேண்டியதானே.
நான் தான் ஞாபகம் மரத்துல மாத்த எத்தனை கூடாதா?
மன்னர் வருகிறார்.
அண்ணா, என் நாட்டு படை தளபதி என்னை மனதார் வாழ்த்து மன்னா வாழ்த்துங்க.
வாழ்க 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 மனமாற வாழ்க. தளபதியாரே, எதற்காக உன்னை பார்க்க வேண்டும் அதிகமாக அழைத்தேன் தெரியுமா?
ஏய்
ஒரு சந்தோஷமான செய்தி சொல்லலாம்.
சந்தோஷமான செய்தி என்ன செய்தி?
என்ன தெரியுமா? எனக்கு பின் நாட்டையாள மகனோ மகளோ இரு மனவருத்தத்தோடு தெரியுமா? ஆண்டவன் கிருபையால்
ஆண்டவே கடா சுத்தலே
பத்துல பத்துல ரம் நில்லு.
ஆளுங்க சொல்லுவாங்களாப்பா?
இரண்டு செல்வங்கள் பிறந்திருக்கிறது. ஆண் மகன் ஒன்று, பெண் மகன் ஒன்று.
ஆமா.
அந்த இரண்டு செல்வத்துக்கும் உன் தலைமையில் பொறுப்பேற்று பேர் சுட்டுவியா செய்ய வேண்டும்.
ஏய்
ஓ
ஓ
மன்னருக்கோ நீண்ட நாளைக்கு பிறகு திருமணம் நடந்து நீண்ட நாளைக்கு பிறகு திரு குழந்தைகள் பிறந்திருக்கிறது.
ஆமா ஆமா.
ஆண்மகன் ஒன்று, பெண்மகன் ஒன்று, அந்த இரு செல்வத்திற்கோ இன்றே பேர் சுட்டு விழா.
ஆ ஆ ஆ
ஏய் அது மட்டும் கிடையாது, மாவிளை தோரணங்கள், வண்ண விளக்குகள், வான வேடிக்கைகள், அன்ன தானங்கள்
ஓ ஆ ஆ கட்டிட்டு மாதிரியா பாரு. ஆ விட்டுட்டான்.
குறையா கிடையாது, குறையா கிடையாது.
ஆ ரெடியா.
சாப்பாட்டுல குறையா கிடையாது. வாரி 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 அப்படியே ஜேசிபி கொட்ட மாதிரி கொட்ட வேண்டியதுதான்.
அத்தனை சீர சிறப்பு இருக்க வேண்டும்.
ஆ ஆ ஆ
அது மட்டும் கிடையாது, இப்ப நடப்பது தெரியுமா? நாட்டிய கலை.
அவனை போய் ஒரு நாலு பேர் பிடிச்சானா மறுபடியும் யாரு கையில?
புடிக்க முடியாதா?
ஐயோ
அவன் எதுக்கு எழுதுக்கிறான்?
மண்ணு என்ன ஒரு மண்ணு.
டேய் மண்ணை பத்தி பேசுறா.
குருப்பு வந்தாங்கன்னா பிடிச்சி அப்படியே உளி போட்டு போவாங்கடா.
இவன் எதுக்கு தெரியுமா? எறும்பு காட்சி பிடிச்சி காலை தாக்கிட்டு வாப்பான்.
அது போது நான் தூக்காது தானே.
டேய் பத்து ஒரு ஜனம் தானே பிடிக்க முடியாதா?
ம் ஓ மலைக்கா உன்னை பிடிக்கும்.
பத்து ஒரு ஜனம் பிடிக்க முடியாது.
ஏன் எதுக்கு
நான் தான் காலாலே அம்மா தாலி அறக்கா
நேரமா பார்த்து அரிசி வெட்டி கூறு கட்டி போடுவாங்க. காலா வைக்க மனாடி பையா
அப்படியே கூட போடுறா.
அப்படியே நெருக்க முடியும்.
டேய், டேய், டேய். யாரு பாருங்க.
உயிரை காப்பாத்துறான் பாரு, உயிரை காப்பாத்துறான் பாரு.
அவன் இப்படி காட்டி அப்படி காட்டி
ஆ காட்டி காட்டி
டேய், டேய், டேய்.
அப்படி தப்பையா பசங்க வந்தாங்களா?
அண்ணா முடிஞ்சு போச்சு, முடிஞ்சு போச்சா?
அண்ணாங்களா? முடிஞ்சு போச்சா? இப்பதான்டா ஆரம்பிச்சீங்க.
டேய் முன்னாடி தூங்கிந்தியா? முடிஞ்சு போச்சு.
முடிஞ்சு போச்சா?
ஆ ஏ பைடாய்
கூப்பிடுறா அதுங்கள.
வணக்கம் அண்ணா.
வாழ்க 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 வாழ்க.
அப்படி ஆகட்டுமே.
வணக்கம் தளபதியாரே.
வணக்கம் தளபதியாரே.
அனைவரும் சீர சிறப்போடு இருக்க வேண்டும். நீங்கள் நடக்கட்டும், நடக்கட்டும், நடக்கட்டும்.
வணக்கம்
நாட்டியக்கலை சீர சிறப்போடு இருக்க வேண்டும். மன்னர் எதிர்பார்ப்பது போல் இருக்க வேண்டும்.
இங்க மைக் செட் பண்ணி வச்சுக்கிறேன்.
மரியாதையா வணக்கம் அண்ணான்னு சொன்னேன்.
இங்க தாங்கிறான் அண்ணன். வணக்கம் அண்ணான்னு சொல்லு. வணக்கம் அண்ணா.
வணக்கம் அண்ணா.
குழந்தை என் கூட பிறந்த பெருப்பே பொறப்பே வாடியா செல்லம், வாடியா செல்லம்.
அண்ணா
ஏம்மா
கட்டி பிடிக்குவாங்க.
ஹாய் எவனா காட்டி போயிட்டு போறான், நான் பூச்சா என்ன? இங்க வா குழந்தை.
சொல்லுங்க அண்ணா, சொல்லுங்க அண்ணா.
நம்ம அண்ணன் தங்கச்சி எப்படி வேணாலும் வரோம்.
ஆமா
அத கரம் நம்ம கம்பெனி வாத்தியார் தாலிகால் மூர்த்தி அந்த தெவிடா பையன் மோசமானவன்.
சொல்லுங்க. ஐயோ ஆ என்ன செய்வாரு?
அவன் கிட்ட போவாத. கிட்ட பண்ணா அவன் வெளியில அவன்னுடுவான்.
ஐயோ சரி அண்ணா, சரி நான் பார்த்து போறேன்.
ஆ கொஞ்சம் பக்குமா இரு. ஆனா இப்பதான் உடம்பு கொஞ்சம் குதிரிக்குதியா, உடம்பு கட்டுக்காத.
சரி அண்ணா. மாமா வணக்கம் மாமா வணக்கம்.
ஐயோ என் தங்கச்சி, ஐயோ என்னை விடுங்க,
ஐயோ என்னை விடுங்க, ஐயோ என்னை விடுங்க,
இந்த கம்யூனிட்டி என்ன பண்றானு விடு விடு இந்த என் குழந்தை.
என்னை விடுங்க,
டேய் விட்றா என் தங்கச்சியா.
ஐயோ என்னை விடுங்க.
டேய் தப்ப பையன் விட்றா.
புத்திக்குதாடா?
என்ன
கண்ணு தெரியுதா இல்லையா?
அந்த கைதா?
இது நேச்சா?
ஆமா.
ஏய், யார் யார் தங்கச்சியா?
டேய் என் தங்கச்சி என்ன
உனக்கு ஒரே கிடையாது. டெய்லி வந்து நம்ம வீட்டாண்ட நைட்டான ஒரு கட்டிங்.
என்னத்துக்கா இங்க வந்து யாரு அத்தா?
அடா பாய்டே, இந்த ஆக்குறம் எங்கடா நடக்கும், இந்த அண்ணா எங்கடா நடக்கும்?
என்ன என்ன?
அடா பாய்டே, ஒரு ஒண்ணு தராத குழந்தை பண்ண இந்த மாதிரி அவங்களும் வந்தாங்களா?
ஆ டேய் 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 எந்திரா.
இருக்கட்டும்டா.
டேய் டேய்
ஐயோ, இந்த அக்குறம் எங்க நடக்குது? அனாதை யாரை கேட்பாங்க?
யாரா கேப்பாங்க வந்து?
ஏ பையா, நீ என்ன பண்ற?
ஆ ஆ
இளைஞர்கள் ஒரு பத்து பேர் இட்டுங்கன்னு அறுபது பேர் இட்டு போய் ஆ இந்த வேலைக்கு ஏற்ற மூணு வாட்டியாடா, வேலைக்கு ஏற்ற மூணு வாட்டியாடா.
ஆ அரியார் பசங்க வர எழுஞ்சிரு வேற. ஆ ஏன் முள்ளு பெரல பாரியானா?
அதுக்குல அதுக்குல என்னை சுத்தி போடணும்டா, சுத்தி போ.
ஆ அட கம்மியாடி பையா, அது சுத்தி பார்த்து வேலைக்கு தமிழ்டா.
ஆ ஆ
காரமுள்ள சோறு முள்ளு வாழைக்காட்டா மோளக்காய் பத்தியா உன்னை சுத்தி போடுவாங்க.
அது இல்ல அது இல்ல அது இல்ல. ஏ பையா, இந்த பசங்க என் கருப்பு என்னத்துக்கு என்ன பண்ணுவாங்களோ?
ஏப்பா அதுல உங்க கருப்பு பண்ணிக்குதே, அதுங்க கருப்பு நீ தான் நீ தான் கத்துங்கிற
ஆ ஆ குழந்தைங்க உடையங்க.
என்னையா?
போடி பின்னாடா.
ஆ குழந்தை
என்னங்க
ஆ,
உக்காந்து தெரிஞ்சா
யாரு?
யாருங்க?
அவர் தான் மன்னர். மன்னர்
மன்னரா?
அப்படியா?
இந்நாட்டு மன்னர்.
பக்கத்துல ஒண்ணு இதை தெரிஞ்சா உஷாரா இருங்க.
யாருங்க அவரு? யார் அவரு?
பார்த்தா மனித உருவம் தான், ஆனா மனித உருவம் கிடையாது,
ஏ, யாரு?
வேற என்ன?
அது காட்டு பண்ணி.
ஐயோ,
டேய் காட்டு பண்ணி நெருப்புங்க வந்துக்குது.
என்ன ஏன் வந்துக்குதுன்னா பயிர் வச்சாங்க, மொத்தம் அறுத்துட்டாங்க, எதுவும் கிடையாது.
ஆ ஆ ஆ
எல்லாம் வரக்கால விட்டுக்கிறாங்க, வயிற்றுக்கு எதுவும் கிடையாது.
ஆ ஆ
பசி பாம்பு வந்து நின்று கிடக்குது. இந்த பக்கம் போனால் ஜனமாக்குது, இந்த பக்கம் ஜனமாக்குது.
ஆ ஆ ஆ ஆ டேய் நான் என்ன சொன்னேன்?
நீ என்ன பண்ற? இப்போ ஓட்டு பையா வேலைக்கு ஏற்ற வந்து விடு. நீ சென்னை அந்த மாதிரி சென்னை ஓட்டு.
ஏய், இது காட்டு பண்ணி, காட்டு பண்ணி கரண்ட் வந்து சாவச்சு.
ம் எங்க சாவரி? நீங்க தான் அந்த ஒயரை தாண்டி நானாண்டு போறீங்க.
தாங்கடா அந்த ஒயரே கட்டாக்கிட்டுங்க.
ஆ ஆ குழந்தைங்க உடங்க.
ஏய், அனுதினம் நடப்பது நாட்டியம் சீர் சிறப்பு நடக்க வேண்டும்.
ஆத்தியா ம் ஒரே
அப்படி ஆகட்டுமே.
இது இப்படி ஆகட்டுமே.
எப்படி
எப்படி? ஏய் ஏய் போடா.
லக்கி அடிக்கலாம் ரெண்டு பேருக்கு.
மச்சான் மன்னா
என்ன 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 என்ன?
ஏ ஆசை மச்சான்,
மச்சான் அங்கதான் பாட்டி.
யார மச்சான்? இப்ப வர.
ஏய் நாலு மணிக்கு.
மாமா உள்ளோ
ஆஹா
அந்த ஒரு நொடிதான் உசிறு வாழ்.
ஏய்
நூறாண்டு காலம் அந்த
அப்படியா?
ஒரு வாசலிலே போனாக
என் மகனை கொண்டு விடுவேன்.
உன்னை கண்டுக்கிறேன்.
எனக்கு
எப்படிலாம் காப்பாத்து?
அதாவது நீ காப்பாடுவா? பாய் மணி அடிக்கிற மணி அடிக்க பாய்.
நாட்டுல நல்லவனுக்கு இடம் இல்ல.
ஒன்னா நம்பரு கம்மியாடி நீ தானே நாலு தூக்க மாத்திரை வாங்கி போட்டு என்ன சாவடி சொன்னேன்.
ஏய்
ஓ சொல்லாத சொல்லாத, இந்த பாய்ப்பு தான் பாய்ச்சிக்கிறியா?
சலதா சலதா.
உன் வாய்ப்பில்லையா?
ஏய்,
ஏய் ஏய்
இருங்கப்பா, மூச்சு விட்டு சொல்றேம்மா, இருங்கப்பா, அர்ஜென்ட் பண்ணாதீங்க.
என் மகனை டியூப் லைட் எடுத்து வாங்கி சொல்லுங்க.
நம்ம கலாக்கா
ஏ தளபதியாரே, என் மரியாதை இழந்து விட்டால் என்ன செய்வது ஏது செய்வது ஒன்றுமே புரியாமல் திகைத்து நிற்கிறான். ஆனால் இருந்தாலும் எனக்கு மகனோ மகளோ இல்லை.
ஏய், மன்னருக்கு ஒரு திருமணம் நடந்து வெகு நாளுக்கு பிறகு இரு செல்வங்கள் பிறந்தது. அந்த இரு செல்வத்துக்கு பேர் சுற்றி நடந்து விட்டது.
பிரதரே, ஆமாங்க,
நடந்த நேரத்தில் நாட்டு மகாராணி இறந்து விட்டார்கள். ஒரு வேளை இப்படி இருக்குமா?
எப்படியா
தெய்வ குற்றமாக இருக்குமா?
இருக்குங்க இருக்குங்க ஐயா.
ஐயோ, நீ சொன்ன மாதிரி நினைவே வருது.
பாத்தியா?
எனக்கு மகனோ மகளோ இல்லை என்றால் அந்த ஏழை மகளாக வேண்டி மகளோட பார்க்க வேண்டும் என்று நடமாவியாக வருவேன் என்று வேண்டிக் கொண்டேன்.
சரி,
அந்த வேண்டுதலை நிறைவேற்றிய
மன்னர் ஆசை நிறைவேற்றுவது
அதாங்க அதாங்க
நம்ம இருவரும் கடமை, ரெண்டே பேரும்.
நாம் இருவர் கடமை. மன்னருக்காக நாம் இருவருமே திருப்ப சென்று விடலாம்.
அதாங்க.
ஆ அரோகரா
நடக்கட்டுமே. அந்த தேசத்தில் இறைஞ்சில் பார், அந்த தேசத்தில் இறைஞ்சில் பார். தஞ்சம் என்று உடை பறித்தேன். தஞ்சம் என்று உடை பறித்தேன்.
கோவிந்தா கோவிந்தா. ஒருத்த யாரா நிற்கிறா?
என்னப்பா நான் கீழே வந்துருவேனா?
ஒருத்த அடியாடா நீ? என்னப்பா?
கீழே வந்துருவேன்.
டேய், நூத்தி ஐம்பது அடி உயரத்துல இருக்கிறான். என் மாதிரி எட்டு ஒச்சானா. கோவிந்தாரி
கோவிந்தா ஹரி கோவிந்தா.
அவனை புடிச்சா
ஆ
டேய்
ஐயோ
ஐயா.
வேண்டியவன் நாடு, அந்த வேண்டுதல் நிறைவேற்ற வேண்டியவன் நான் தானே.
ஆமா உன்னை சார்ந்தது.
நீங்க போல நிறைவேறுமா?
ஆ
அண்ணா, உன் ஆசை நீதான் நிறைவேற்ற வேண்டும்.
வேண்டுதல் நானா நிறைவேற்றணும், உன் ஆசை நிறைவேற்றணும்.
இதோடு நீ போயிட்டு வா.
ஆ
போ
உன் அனுப்பு.
அடா அடா
போ.
அண்ணா,
எங்க போகணும்?
போயிருங்க.
கோயில் போய் வாங்க.
நான் போயிட்டு வரும் வரை நாட்டு மக்களை சர்வ ஜாக்கிரதை பாதுகாப்பு நாட்டு பொறுப்பு.
அண்ணா, நீ சென்று வர வரை என் நாட்டின் பொறுப்பை கண்ணிமண் போல் கட்டி காப்பாற்றுவது என்னுடைய பொறுப்பு.
இந்த தெய்வத்தை நம்பு.
போயிட்டு வர.
சென்று வாருங்கள்.
எவ்வளவு பாசமா உடம்பு காப்பாத்துறான்.
மேல கை வச்சா மூணு சேர்ந்து மூணு மேல பறக்கும்.
டேய் எப்பா
என்ன சும்மாக்கிற பையன் ஆச்சுங்களா? உடம்பு என்ன அவன் பத்தா ஏந்து முடியும் தெரியுமா?
எப்பா சாமியா,
என் மெருமை வந்து மெச்சா.
அந்த கெல்லு கொண்டு வாங்க வைப்பா.
அவன் மெரும்பு போய் மெர்சியானா கெட்டு போய் மெய்டான்ற என்னன்னு கேட்க மாட்டான். கேட்க மாட்டேமா?
ஏய்
டேய் அந்த கல் வைடாங்க.
ஏன் என்னத்துக்கு
ஊருக்கு ஊரு ஊருக்கு ஊரு காட்சி ஓடுன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு கல்ல பயிர் வச்சு முடுறேன்.
நான் என்ன பயில் வெட்டு பண்ண வியாபாரம் பண்ண போறேன்?
ஆ
இல்ல கல் என்ன வித்த துணை போறான்.
மணிக்கட்டா மணிக்கட்டா,
ஐயா படி கட்டாத குறையாக்குதுடா. ஒரு நாள் ஒரு கல் எடுத்துமா எப்படி
அதுக்கு யாரா உனக்கு ஒரு கல்லு பத்து ரூபாய் வாங்கி வைப்பாங்க?
எவன் தான்
நீ செய்த வேலைக்கு உடம்பு தாங்காதியா?
கையில் வச்சிருந்த சரக்கு விட்டுடும்பா, கையில் வச்சிருந்த சரக்கு விட்டுடுமா, ஒன்னும் பண்ணலப்பா.
நீயே பாத்துப்பா.
கையில் வச்சிருந்தா அப்படியே சரக்கு.
டேய் டேய், நீ ஏன் சரக்கு விட்ட?
நான் ஏன் கூட்டேன்
நீ தானே சொன்ன சரக்கு விட்டு சரக்கு விட்டுன்ற.
சரக்கு? நான் தூங்கும் போது தான் விடுறது, மீதி மூணு நாள் குடிக்கிறது தான். அந்த சரக்கு இல்ல.
ஆ
கையில் வச்சதுன்னா அப்படியே கீதாரி வந்துச்சு.
ஏய்
ஐயா தப்பு ஏமா கிடையாது, நீங்க நாலு மாத்திரை போட்டு சொன்னேன், குடி மாத்திரை போட்டேன், உயிர் போல கோவம் அதிகமாக போச்சு.
ஏய் ம் ஏய்
மேல மேல காலை வச்சேன்.
ஏய்
மகனே நம்ம கைத்துல வச்சு மூணு அறக்கா இருக்கணும்.
ஏய் ஏய் ஏய், நீ போய் சேர்ந்துட்டு போற, எனக்கு செலவு வைக்க போற.
நான் சாக போறேன், நான் சாக போறேன், நான் சாக மாட்டேன்.
ஏய் ம் யா
உன்னை கொண்டு போய் வெடிகால அஞ்சு மணிக்கு உன்னை கொண்டு போய் சின்ன செலவு தான் சேர்த்து தான் நான் சாகணும். அப்போ சாவேன், சாகிட்டு சாவேன், இல்லை சாக மாட்டேன்.
சாவ சௌகரியப்பட்டா சாவ, எல்லாம் சாவ மாட்டேன்.
ஊர் என் என் ஊர் என் நிறைய எவன் தொட முடியாது.
உயிர் யா
ஒரு லட்சத்தி எண்பத்தாயிரம் ரூபாய் கடன் வாங்கி போய்க்கிறான்.
ஒரு லட்சத்தி எண்பத்தி அஞ்சாயிரம் ரூபாய் கடன் வாங்கி போறான்.
ஏமா வர்றான், பிடிக்கிறான், கேட்கறான், விட்டு போயிடறான்.
யம யமனே உங்ககிட்ட கடன் வாங்கி போயிடறான்.
கைத்துல போய் தான் போட்டான். கையில வர்றான், கைத்துல போடுறான், துட்டு கேட்கறான், ஓடி போறான்.
கழுத்துல போடும் போது துட்டு கேட்கும் போயிடுறான்.
போய் நேக்கிறான்.
அப்ப மற்ற உயிர் யா
எங்கன்னா போட்டேன், எங்கன்னா வந்தேன், எங்க அல்லத்துள்ள வாரி போட்டோம், இல்லை குத்து வருஷம் கொள்ள வருஷமா போட்டேன், எங்கன்னா வந்தேன். சரி சாப்பிடு, எங்கன்னா வந்து புளியா மரத்தில் முடிஞ்சு போய் சாப்பிடுவோம்.
மற்ற எப்படி செத்தா உனக்கு என்ன?
நான் அதை பற்றி கே கேட்க மாட்டேன்.
ம் டேய் சபாஸ், நான் வெட்டி வேலை அனைத்து சுலப செய்து முடித்து விட்டாய் நீ.
ம் ஓ ஆ கரெக்டு. ம் பண்ணு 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 ஆட்டு எதுனா பண்ணு, உன் சைடு எதுவும் கேட்க மாட்டேன்.
டேய், உன்னை நான் பாராட்டுகின்றேன். டேய் டேய், ஆடு ஆடு என்ன பண்ணு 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 ஆட்டு ஆட்டுன்றப்போ
என்ன என் தலையை பண்ணி தான் நம்ம பாராட்டு போடுறோம். பாராட்ட பண்ணா ஐயா சண்டை ம் ம்
ம் அதே சொன்னே. டேய், சில ரகசியங்கள் உன் காதில் சொல்ல போகிறேன்.
ஓட்டியா? இப்ப சொல்லு, இவன் கிட்னி எடுத்தலாமா?
ஏய்,
மட்டும் மிருதக்கார கிட்னி
யார் கிட்னியா? ஏய், அவன் கிட்னியை தான் நாளைக்கு எப்பயும் ஆட்டத்துக்கு வருவான்.
கொஞ்சம் அவரை வச்சு கீக்கு தர மாத்தி மாத்தி நாங்க குடும்பம் கொண்டாடிங்க.
ஏய் ஏய், என் உடல் பிறந்த சகோதரன். ம்
சகோதரனா காலை உங்க ரெண்டு பேரும் தனித்தனியா பிடிச்சாதான் குடும்பம் நல்லா இருக்கும். அவன் கடையில் ஓடுறான், நீ படி போடுறான், ஓடுறான், ஆயுதுங்கிறான். இப்ப சொல்லுங்க, யார் விட்டு கொடுக்கணும், யார் விட்டு இருக்கணும், யாரு தாலியா இருக்கணும்?
ஏய் ஏய் ம் ம் ஏய் ம் எங்க ஊர்?
ஏஜமா புண்ணியவானி, இப்பதான் ஞாபகம் வருது. உங்க செய்ய செய்யார் பாரு லட்சியம் மக்கள்.
செய்யார் பக்கத்துல கீழ்மட்டை.
உங்க மனைவி போக நல்லா உறங்கிருப்பாங்க.
சரி.
ஐயா தெய்வமே, மொண்டா தாலி அத்தா
ம் ஏய் ஏய்,
நல்லா இருக்குங்க, குடும்பம் நல்லா இருக்குங்க, உனக்கு நல்ல பேருங்க.
எதுவோ சொல்ல போற நம்ம ஊங்காத்தனவ செய்யார் பக்கத்துல போற கீழ்மட்டத்துக்கு போற உன் மொண்டாட்டி பத்து தூக்கிருப்பா. உன் மொண்டாட்டி தாலி அறக்க போறேன். நம்ம
ஏ உங்க ஊர்ல நல்ல பேர் வரும், நல்ல பேர் கொடி கட்டி பாருங்க.
என் மொண்டாட்டி தாலி தான் எங்க ஊர் நல்ல பேர் எனக்கு.
ஆமாப்பா, நான் என்ன ஊர் வரும்போது அவன் வந்து அதான் நல்ல பேர்.
டேய், அடுத்து உன் மொண்டாட்டி தாலி அறுக்கிறது நல்ல பேரு.
எப்பா நீ அத்தான் பேர் எதுமா பாரு, என்ன பேர் கேட்டு போகுது எப்படி?
ஏன் இப்படி செஞ்சான்னா உன் மொண்டாட்டி தாலி அறுத்தான்னா உன் மொண்டாட்டி தாலி அறுத்தான்னா ஏய், ஏன் ஏன் இருக்க முடியாது?
ஐயோ ஐயோ ஐயோ, ஏமாடே ஏமாடே தனியா ஏமாடே தனியா அறக்க முடியாது, அறக்க முடியாது. நாங்க தான் இயேசுவை சேர்ந்துட்டோமே. இயேசுவே சோத்திரம் ஆண்டவரே ஹல்லேலூயா. இந்த பப்புன்னு வச்சுக்கிற பொண்டாட்டி தலை அற போறதான்ப்பா. அப்பா மண்டி விட்டு கேட்கறான்ப்பா, உன்னை ஞாயிற்றுக்கிழமை வேணா நான் போறேன்ப்பா. இயேசு
டேய் டேய், எங்கடா கத்துக்கினீங்க இதெல்லாம்?
என்ன என்ன?
பாவத்தெல்லாம்.